சூர்யா வந்து உனக்கு கடத்திருப்பு விழா இப்போ நடக்கணுமா இல்லையா, நீ உடனே கிளம்பு என் கூட வான்னு சொல்லி கூப்பிட்றாங்க. அப்புறமா வீராவும் சொல்ல உடனே வண்டியில் கிளம்பி போகிறாரு. போலீஸ்கிட்டே சொல்லிட்டு உடனே கடகடன்னு கிளம்பி போகிறாங்க. போயிட்டு நேராக வந்துட்டு அந்த இவங்க வந்துட்டு மிஷினெல்லாம் எடுத்துகிட்டு போக பார்க்குறாங்க. இடத்த மாற்றுறதுக்கு கரெக்டாக பிடிச்சி அவனுங்களை அடி அடின்னு அடித்து அந்த இதுவும் எடுத்துகிட்டு இது பண்ணுறாங்க. வீராவும் வந்துடுறாங்க. சரி நீ ட்ரக் எடுத்துகிட்டு வந்துடுறா, நான் ஆட்டோவில் வந்துடுறேன்னு மாறன் கிட்ட சொல்லிட்டு வீரா வந்து கிளம்புறாங்க. சூர்யாவுக்கு ரொம்ப நன்றி சொல்கிறாங்க. பரவாயில்ல போய் ஃபங்க்ஷனை பாருங்கன்னு சொல்கிறாங்க. அப்புறம் ஃபங்க்ஷன் இங்கே டென்ஷனாக வெயிட் பண்ணிட்டு இருக்க, ஃபோன் பண்ணாலும் எடுக்க மாட்டேங்கிறாங்களே நீ எல்லோரும் டென்ஷனாக இருக்கிறாங்க. அப்போ மாறன் வந்ததை பார்த்தோன்னே சந்தோஷமாயிடுறாங்க. அதுக்கப்புறம் சரி கடத்திறப்பு விழா ஸ்டார்ட் பண்ணலான்ற மாதிரி இது பண்ணுறாங்க. மதுவும் அவங்க அப்பாவும் வராங்க. அப்புறம் அவங்களையும் வரவேற்று கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. சூர்யாவும் வந்து நின்றுட்டு இருக்கிறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே ரிப்பன் கட் பண்ணுறாங்க. வள்ளி, ராமச்சந்திரன், மதுவோட அப்பா 3 பேரும் சேர்ந்து நல்லபடியாக பிஸ்னஸ் போகணும்னு சொல்லிட்டு வாழ்த்தி இது பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் ரிப்பன் கட் பண்ணி முடிச்ச உடனே வந்துட்டு மொதல் வியாபாரம் ராமச்சந்திரன் தான் பண்ணணும், மாமா நீங்கள் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு வீரா போயிட்டு கல்லா வெட்டிக்கிட்டு நின்றுக்காங்க. இதை பார்த்து மது கடுப்பில் இருக்கிறாங்க. ஆனாலும் அவர் இது பண்ணி முடிச்சிட்டோன்னே நிறைய பேர் வந்து வாங்குறாங்க. அந்த சீட்டும் எழுதி கொடுக்குறாங்க. எல்லாருமே எடுத்து ஒரு பவுலில் போட்டு வைக்கிறாங்க. வீரா மது வந்துட்டு நம்ம அந்த சீட்டு குழுக்கள் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் வந்தவங்களுக்கு எல்லாருக்கும் வந்துட்டு ஆல்ரெடி மிஷின் வேணும்னு எதிர்பார்த்துருந்த ஏழைங்களுக்கு எல்லாருக்குமே வந்துட்டு அவங்க பேரை படித்து அந்த மிஷினை வந்துட்டு கொடுக்குறாங்க. எல்லாருமே சந்தோஷமாக வாங்கிக்கிறாங்க. எல்லாம் நல்லபடியாக முடிஞ்சிச்சு, எல்லாரும் நல்லா இருக்கணும்னு சொல்லி ஆசீர்வாதம் பண்ணுங்கன்னு முதல்ல கண்மணியும் ராகவனும் போய் ஆசீர்வாதம் வாங்கிக்கிறாங்க. அடுத்தது கார்த்திக்கும் இவங்களும் பிருந்தாவும் போகிறாங்க. ஃபைனலாக வந்துட்டு இங்கே வீரா வந்துட்டு போகிறாங்க. கூடவே வந்துட்டு மது இந்த பக்கம் ஒரு பக்கம் அவங்களும் வந்து விழுந்துடுறாங்க. இதை யாருமே சரியாக நோட் பண்ண மாட்டேங்கிறாங்க. கார்த்திக் நல்ல வேளை தப்பிச்சுண்டான்ற மாதிரி நினச்சிக்கிறாங்க. அப்புறம் எல்லாருக்கும் வாழ்த்தும் போது மதுக்கு டவுட்டும் வரல. அதனால் ரெண்டு பேரையும் வாழ்த்துறதுனால ராமச்சந்திரன் ஒன்றும் பெருசாக யாருமே அதை கவனிக்கவும் மாட்டேங்கிறாங்க. இன்னொரு பக்கம் இங்கே சூர்யாவுக்கு வந்து நன்றி சொல்கிறாங்க வீரா. அப்போ வந்துட்டு நான் அவன் பண்ணதெல்லாம் மறக்கல, அது எப்போவுமே இருக்கும், அது எப்போ வெடிக்கும்னு தெரியாது, எப்போ வேணால் நான் அவனை அட்டாக் பண்ணுவேன், மொத்தமாக சேர்த்து செய்வேன்னு சொல்லியிருக்கேன். ஏய் என்னடா ஓவரா பண்ணிட்டு இருக்கேன்னு மாறன் ஒரு பக்கம் சண்டைக்கு போகிற ரெண்டு பேருக்குள்ள தள்ளுமுள் மாதிரி ஆகுது. அப்புறம் எல்லாரும் சேர்ந்து தடுத்து ராமச்சந்திரன் மன்னிப்பு கேட்குறாரு. ரொம்ப நன்றிப்பான்னு சொல்கிறாங்க. பரவாயில்ல டேடி, உங்களுக்கு என் மேலே கோவம் வந்தால் கூட என்னை அடிங்க, ஆனால் அவன் முன்னாடி அடிக்காதீங்கன்னு <laughs> சொல்லிட்டு இருக்கிறாரு. விஜய் இது எல்லாத்தையும் நோட் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் விஜய் நேராக வந்துட்டு இங்கே சூர்யாவோட கடைக்கு போகிறாங்க. எதிரிக்கு எதிரி ரன் பண்ணுற மாதிரி நீங்களும் நானும் ஒன்றாயிடலாம், உங்களுக்கும் வந்துட்டு அந்த மாறன் மேலே கோவம் இருக்குது, ரெண்டு பேருமா சேர்ந்து வந்துட்டு பழி வாங்கலாம் அவனை அப்படின்ற மாதிரி என்ன சொல்கிறீங்க, பெஸ்ட்டு ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லி கை கொடுக்க சூர்யா யோசிக்கிறாரு. எப்படியும் சூர்யா வந்துட்டு இவங்களோட கை கோக்க மாட்டாங்க, அப்படியே கோத்தாலும் நடிப்பார், மாறனுக்கு சாதகமாக தான் அவர் பண்ணுவாருன்னு தான் எனக்கு தோணுது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க.